வணக்கம் மேடம், சொல்லுங்க.
இன்னைக்கு மார்க்கெட் வந்து டவுன் ட்ரெண்ட்ல இருந்தது தான் பார்க்க முடிஞ்சது. sensex கூட 986 பாயிண்ட் கிட்ட இன்னைக்கு குறைஞ்சிருக்கு. ஸோ ஓவராலாக இன்னைக்கு மார்க்கெட் எப்படி இருந்தது? இன்வெஸ்டருக்கு அது என்ன மாதிரியான ஒரு ரியாக்ஷன் கொடுத்துருக்கு சார்?
இன்னைக்கு லிட்டரலா பிளட் பாத். இன்னைக்கு புதன்கிழமை 13 November 2024 post market update. லிட்டரலா blood bath. Almost small cap, mid cap, almost எல்லா செக்டார்ஸும் இன்னைக்கு நல்லா கரெக்டாக இருக்கு. nifty ஸ்பாட் வந்து 1.6% 23,509.60 வரைக்கும் கரெக்ட் ஆகிட்டு அங்கேருந்து கொஞ்சம் ரெக்கவர் ஆகி 23,602.35 அப்படின்ற ப்ரைஸில் க்ளோஸ் ஆச்சு. இந்த last half an hour settlement ப்ரைஸ்ன்னு போட்டு 23,559.05 அப்படின்னு சொல்லி செட்டில்மெண்ட் ப்ரைஸ் கொடுத்துருக்காங்க. பேங்க் nifty நல்லா கரெக்ட் ஆச்சு. பேங்க் nifty லோ 49,904.40 அப்படின்ற நம்பர் வரைக்கும் விழுந்துட்டு அங்கேருந்து ரெக்கவர் ஆகி 50,290.90 அப்படின்ற நம்பரில் க்ளோஸ் ஆயிருக்கு. nifty வந்து நேத்தியே சொல்கிறப்போ கிரிட்டிக்கல் சப்போர்ட் 23,826ன்னு சொல்லிருப்போம். அதை உடச்ச இடத்துல 1:30 ஆல்மோஸ்ட் ரிஸ்க் ரிவார்ட் கொடுத்தான். அந்த உடச்ச உடனே நம்ம புட்டோ ஃபியூச்சரை விற்றுருந்தோம் அப்படின்னாக்கா அந்த இடத்துல 315 பாயிண்ட் nifty கீழே விழுந்துதான். கடைசி அரை மணி நேரத்தில் நிறைய ஷார்ட் கவரிங் நடந்தது, நிறைய டீசன்ட் பை நடந்தது, nifty யும் சரி பேங்க் nifty யும் சரி. இந்த nifty ஸ்பாட் கிரிட்டிக்கல் சப்போர்ட் இப்போதைக்கு 23,356. 23,826 உடைக்கும் போதே சொல்லிருப்பேன் 23,380, 23,370ன்ட்டு. ஆக்சுவல் சப்போர்ட் 23,356. பேங்க் nifty ஸ்பாட்டுக்கு கிரிட்டிக்கல் சப்போர்ட் 49,651லேருந்து 49,702 வரைக்கும் ரொம்ப கிரிட்டிக்கல் சப்போர்ட். இதை ப்ரீச் பண்ணானாக்கா இன்னொரு பெரிய ஃபால் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். பேங்க் nifty 51,000 புட்டு நவம்பர் மாதத்தோட புட் ஆப்ஷன் மார்க்கெட் லோவில் இருக்கும்போது டெல்டா 1 ஆயிடுச்சு. ஸோ அது வந்து என்ன பண்ணாக்கா எந்த ஆப்ஷன் டெல்டா 1 ஆகுதோ அந்த ஆப்ஷன் மார்க்கெட்டை அதை நோக்கி இழுக்கும். ஸோ அதனால பேங்க் nifty டார்கெட் 1 51,000 போகிறதுக்கு சான்ஸ் இருக்கு. நாளைக்கு கேப்பை பார்த்துக்கே சான்ஸ் இருக்கு. பேங்க் nifty 51,000க்கு மேலே பேங்க் nifty க்ளோஸ் ஆச்சு அப்படின்னாக்கா அடுத்த டார்கெட்டு 52,587. இது வந்து கொஞ்சம் லாங் கால், பட் வந்து 51,000க்கு மேலே வீக்லி க்ளோஸ் கொடுக்கலாம். நாளைக்கு குருநானக் ஜெயந்தி அப்படின்றதால மார்க்கெட் லீவு, அதனால் நாளைக்கு வீக்லி க்ளோஸு. நாளைக்கு 51,000க்கு மேலே க்ளோஸ் கொடுத்தான் பேங்க் nifty அப்படின்னாக்கா அடுத்த டார்கெட் 52,587.
nifty க்கு டைம்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கான்செப்ட் இருக்கு. போன வீடியோலேயே ஒன்று சொல்லிருப்பேன். 5 நவம்பர் 2024 2:35 24,318 அடிக்கும் அப்படின்னு சொல்லிருப்பேன். கரெக்டாக 2:40 30 செகண்டு 24,321 அடித்தான். அதே மாதிரி இப்போ nifty க்கு டைம்டு 9 டிசம்பர் 2024 11:30 மணிலேருந்து 12 மணிக்குள்ள 25,093 அப்படின்னு நம்பரை அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது வரைக்கும் கன்சாலிடேட் பண்ணிட்டு கொஞ்சம் 9 டிசம்பருக்கு. பேங்க் nifty க்கு time and plus price squaring இன்னும் நடக்கலை. அது வந்து 49,702 கிட்ட டைம் ப்ளஸ் ப்ரைஸ் ஸ்கொயரிங் அப்படின்னு சொல்லிட்டு அது கான் கான்செப்ட் அது நடக்கும். அதனால அது நடந்த பிறகு அதோட டேட்டு டைம் அப்டேட் பண்ணுறேன். இந்த நம்பர்ஸ்லாம் நோட் பண்ணி வச்சுக்கிட்டு ரெஃபரன்ஸாக வச்சுட்டு ட்ரேட் பண்ணுங்க. டெஃபினட்டாக இதெல்லாம் நடக்கிறதுக்கு சான்சஸ் ஜாஸ்தி.
மார்க்கெட் வந்து 2 மாசத்துக்கு மேலேயே இந்த மாதிரி ஃப்ளக்சுவேட் ஆயிட்டே இருக்கு. So long term investor panic ஆக வேண்டாம் அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாமே சொல்றீங்க. ட்ரேடர்ஸ் குறிப்பா என்னெல்லாம் ஃபாலோ பண்ணணும் சார்?
ட்ரேடர்ஸ்க்கு இது ட்ரேடர்ஸ் மார்க்கெட் ஆக்சுவலி.
ஓகே.
ட்ரேடர்ஸ்க்கு எப்போ டென்ஷனாக இருக்கும் அப்படின்னாக்கா, ரெஃபரன்ஸ் நம்பர் இல்லை, ஆல் டைம் ஹை அடிச்சுட்டு மேலே போயிட்டே இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், எங்கே போகும்னு தெரியாது. அது வந்து அன்னோன் ஏரியா. ட்ரேடருக்கு நோன் ஏரியாவில் வந்துருச்சு அப்படின்னாக்கா உங்களுக்கு கிளியரா ஃபிபோனாச்சி சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் நம்பர் கிடைச்சிது. இப்போ சொன்னா இல்லையா, 23,356 அப்படின்னு நம்பர் சொன்னேன். ஸோ அந்த இடத்துல உங்களுக்கு சின்ன ஸ்டாப் லாஸ் பெரிய ரிவார்ட் கிடைக்கும். நேற்று 23,826 நம்பர் சொல்லிருப்பேன். அந்த இடத்துல வித்திருந்தா உங்களுக்கு 10-15 பாயிண்ட் தான் ஸ்டாப் லாஸ், 315 பாயிண்ட் கிடைச்சிட்டான் இல்லையா? ட்ரேடர்ஸை பொறுத்த வரைக்கும் மார்க்கெட்டு நோன் டெரிட்டரியில் இருக்கிறது ஈஸி டு ட்ரேட். அன்னோன் டெரிட்டரியில் போனால் டென்ஷன்.
நார்மலாக நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து ஈக்விட்டிக்கே போகணும். நீங்கள் எடுத்தோடனே ஈக்விட்டிக்கு போயிருக்கீங்க, more riskier than the mutual fund. நான் வந்து ஒரு 1 crore பண்ணணும் அப்படின்னு சொன்னதாக இருந்ததுன்னா 15,000 rupees per month at the rate of 15% 15 இயர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து 1 கோடி ரூபாய். And over estimate the present. இப்போ இருக்கிறத வந்து அப்படியே யூஎஸ் எலெக்ஷன் என்னாச்சு, இந்தியன் எலெக்ஷன் என்னாச்சு, see US see these are all the event, புரியுதுங்களா? இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா அந்தந்த சமயத்துக்கு ஒரு சின்ன அது வந்து ஒரு இம்பேக்ட் கொடுக்கும், ஸ்லைட் இம்பேக்ட். பட் அதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இப்படி பார்த்தோன்னா நம்ம இன்வெஸ்டே பண்ண முடியாது. இதெல்லாம் வந்து இப்போ எப்பப்பெல்லாம் மணி கிடைக்குதோ அப்பப்போ இன்வெஸ்ட் பண்ணுங்கள். எப்போ தேவையோ பணத்தையும் எடுத்துங்க, பணத்தை எடுத்துக்கூடாதுன்னு சொல்ல. பேங்க்கை பொறுத்தவரை இந்தியன் பேங்க் எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு சொன்னதுன்னா, இது வரையும் எந்த பேங்க்குமே இந்தியன் பேங்க் எதுவுமே திவால் ஆகவே இல்லை.
புரோக்கர்கிட்ட கொடுத்துட்டு அவராக இஷ்டத்துக்கு போட்டு எனக்கு லாஸ் பண்ணிட்டார். ஸோ அதோட பெரிய கோடு போட்டு நான் வெளியே வந்துட்டேன். அப்போ வந்து 1.5 லேக்ஸ் கிட்ட லாஸ்.
என்னை பொறுத்தவரையும் அதில் 90% of mistake is your. இந்த ஏற்ற இறக்கம் அப்படிங்கிறது வந்து ரிஸ்க் கிடையாது. மார்க்கெட்டில் வந்து இந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ஏறி இறங்கிட்டு தான் இருக்கும். ஐயோ இறங்கிடுச்சுன்னா பயப்படணும் அப்படிங்கிற மாதிரி அது கிடையாது. கோல்டுலேயே இன்வெஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு தான் நான் எப்போதுமே சொல்லக்கூடிய ஆள். அப்படின்னு இருக்கும்போது அது டிஜிட்டல் கோல்டாக இருந்தால் என்ன, இதில் இருந்தால் என்ன?
ஸோ டிஜிட்டல் கோல்டு வந்து will give you convenience. Probably நீங்கள் வந்து கொஞ்சம் கம்மியான அமௌண்ட்டுக்கு நீங்கள் இது பண்ணலாம்.
I'm not very particular, but ஆனால் டிஜிட்டல் கோல்ட்லேயும் வந்துட்டு இது இருக்குது அப்படிங்கிறாங்க.
இல்லை, அதான்.
மியூச்சுவல் ஃபண்டில் இருக்க கேபிட்டலுக்கு கெயின் இருக்குது, அதாவது அதுக்கு அசூரன்ஸ் கொடுக்க முடியுமா?
எவ்வளோ நாள்?
நான் இப்போ 10 இயர்ஸ் வெயிட் பண்ணுறேன் சார்.
10 இயர்ஸ்னால் அது மாதிரி நடக்கிறதுக்கு சான்ஸே கிடையாது.
இதுதான் சார்.
இல்லை.
ஈடி தமிழுக்கு ரொம்ப thanks.
Thanks to ET Tamil.
So thank you ET Tamil.
வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த ET Tamil சேனலுக்கு நான் எனக்கு ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அரேஞ்ச் பண்ண கொடுத்த ET Tamil சேனலுக்கு thanks. இந்த வாய்ப்புக்கும் மிக்க நன்றி.
Thank you ET Tamil.
Thanks to ET Tamil. Thank you for ET Tamil.
Thank you ET Tamil.
Thanks to ET. Thanks to ET Tamil.
Mutual ஃபண்ட்ஸில் முதலீடு பண்ணுங்க, மாதம் மாதம் எஸ்ஐபி போடுங்க, எஸ்டபிள்யூபியில் நிறைய ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு எல்லாரும் சொல்றதை கேட்டு குழம்பி போயிருக்கீங்களா? இனிமேல் அந்த கவலையை விடுங்க. பொருளாதாரம் சம்பந்தமான உங்களோட சந்தேகங்கள் எல்லாத்தையும் ET Tamil ஆஃபீஸ்க்கே நேரடியாக வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை ஸ்க்ரீன்ல தெரியிற இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நாங்க உங்களை நேரடியாக தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்லுவோம். உங்க சந்தேகங்களை உங்களுக்கு ஃபேவரட்டான எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்குற இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.